கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் கல்வி நாற்பதிலிருந்து பருவம் இரண்டு குறளும் பொருளும் அப்படின்ற பகுதியிலிருந்து அதிகாரம் ஒன்று கடவுள் வாழ்த்தில் இருக்கக்கூடிய முதல் திருக்குறள் பற்றி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு முதல் குறளை பார்க்கறதுக்கு முன்னாடி திருக்குறளுடைய பொருள், அதோடைய வி கருத்து இதை பார்த்துட்டு போகலாம். திருக்குறள் அப்படின்றத ரெண்டாக பிரிக்கிறாங்க. திரு ஒன்று, இன்னொன்று குறள்.
வணக்கம். என் பெயர் ரா அம்ஷியா, எட்டாம் வகுப்பு, ஸ்ரீ வெங்கடேஸ்வரா உயர்நிலைப்பள்ளி, அப்பநாயக்கன்பட்டி, சூலூர், கோயம்புத்தூர். திருக்குறளும் பொருளும். குறள்: அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. அகரம் எழுத்துக்களுக்கு முதன்மை. ஆதிபகவன் உலகில் வாழும் அனைத்து உயிரினங்களுக்கும் முதன்மை.